Purananuru padal. உண்பதும் உடுப்பதும்! பாடியவர்: மதுரைக் கணக்காயனார் மகனார் நக்கீரனார். திணை: பொதுவியல் துறை: பொருண்மொழிக் காஞ்சி. செல்வத்துப் பயனே ஈதல் என்பதை வலியுறுத்தும் செய்யுள் இது. தென்கடல் வளாகம் பொதுமை இன்றி வெண்குடை நிழற்றிய ஒருமை யோர்க்கும் நடுநாள் யாமத்தும் பகலும் துஞ்சான் கடுமாப் பார்க்கும் கல்லா ஒருவற்கும் உண்ப நாழி உடுப்பவை இரண்டே பிறவும் எல்லாம் ஒருக்குமே. அதனால் செல்வத்துப் பயனே ஈதல். துய்ப்பெம் எனினே தப்புன்ன பலவே. ஒருவன் தெளிந்த கடல் சூழ்ந்திருக்கும் உலகம் அனைத்தையும் பிறருக்கு உரிமை இல்லாமல் தனக்கே உரியதாய் தன் வெண்கொற்றக் குடைக்கீழ்க் கொண்டு வந்து ஆண்டு ஆனுபவித்துக் கொண்டிருக்கிறான். மற்றொருவன் பகல் இரவு என்று பாராமல் நள்ளிரவிலும் உணவுக்கு வேட்டையாட விலங்கினை பார்த்துக் கொண்டிருக்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். யாராய் இருந்தால் என்ன? அவன் உண்பது ஒரு படி உணவு. உடுத்திருப்பவை மேலாடை கீழாடை என்று இரண்டே துணி. பிறவற்றை எண்ணிப் பார்த்தாலும் இருவர் நுகர்வும் ஒன்றாகவே உள்ளது. அப்படி இருக்கும்போது செல்வத்தை சேர்த்து வைத்து என்ன செய்யப் போகிறோம்? துய்க்கலாம் என்றால் மிஞ்சி தப்பி விடுமே. அதனால் செல்வத்துப் பயன் ஈதல் ஒன்றே. செல்வம் ஒருவனுக்கு உரிமையாக இருந்தாலும் இன்னொருவன் வறுமையில் வாடினாலும் இருவரின் தேவைகள் ஒன்றே. உண்ண உணவு, உடுக்க உடை என வாழ்க்கையின் அடிப்படைத் தேவைகள் ஒரே மாதிரி இருக்கும்போது செல்வத்தை சேமித்து வைப்பதில் பயனில்லை. இருப்பதை அனுபவிக்கலாம் என்றால் அது நிலைக்காது. எனவே செல்வத்தின் உண்மையான பயன் பிறருக்குக் கொடுப்பதில் தான் உள்ளது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.